இந்த பக்கத்துலேயே இருக்குல்ல ரெண்டு.
அப்படி இல்லை, அது ஆண் மாடு.
டேடி கொக்கு இருக்கு.
ம் ம்.
சேர்ந்து கொக்கு.
தெரியல, இவ்வளோதான் குட்டியா இருக்கா, ஏறி பார்க்கலாம். தெரியிற இடத்துக்கு அப்படிலாம் பார்க்கக்கூடாது.
எருமை மாடு,
சேம் ஒரே வழியில போகணுங்கிற கரெக்டா ஏறிடும்.
கொக்கு, புறா, எருமை மாடு, கிரும மாடு, கொரும மாடு, எருமை மாடு, புறா, கொக்கு, பட்டாம்பூச்சி.
வீடியோ எடுக்கணும், என்ன பேசணும்
அப்ப இன்னொன்னு பஃபலோ.
அங்கே இருக்கும் பக்கத்தில்.
இன்னொன்னு பஃபலோ.
பேண்ட் நல்லா போட்டுருக்கேன். ட்ரெஸ்ஸு போட்டு இவரும் போனேன்.
போனேன்.
முடி எப்படி பண்ணு
பஃபலோ எல்லாமே பஃபலோ தானே இருக்கு.
எல்லாம்
என்ன பாப்போம்?
இல்லை.
டைகர் இல்ல, ஃபிஷ். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இதுதான் நம்ம அந்த என்ன சொல்ற மாதிரி மாட்டு கொட்டா அமைப்பு
என்னது? எனக்கு இந்த இதுல எது ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது பாக்குறதுக்கு?
ம். பாவம், ஆனால் பெரும் தரையை பிடிச்சி மேயுது
யோசி.
இந்த மா.
பொடிச்சு கிடக்கு.
இல்லைப்பா, இது மேய்ஞ்சிருப்பா.
பிடிக்காது. விட்டு
இல்லை, மாத்தி கட்டுற மாதிரி மாத்தி வைக்கணும்லன்றேன்.
இருக்கு இருக்கு.
நடக்கிற இடத்தெல்லாம் பாரு.
மாத்தி கட்டுவாங்களா?
இது என்ன பக்கெட்? ஃபுல் ஓப்பன் பிளேஸ் தானேப்பா. இந்த அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு செட் இருக்குல்ல.
ஆனா அதுக்கிட்ட போனா மூவாக்கு.
அப்படி சொல்ல, இதே செட்டப் இன்னொரு இருந்துச்சுன்னா இதுல ஒரு மாசம் அதுல ஒரு மாசம் மாத்தலான்ற
ஆமா, அதான் கூட்டிக்கணும். ஐயோ வெயில் அடிக்குது. ஐயோ வெயில் அடிக்குது.
சொல்ற மாதிரி இத்தனூர்லயே மேய்ஞ்சிருது. இந்த
ம்.
பாப்பா கிளம்புங்க. இப்பதானே
என்னப்பா?
கழுதை பார்க்கணும்.
சீக்கிரம் வண்டி போதா? என்ன இருக்கு?
ம். ஆஃபீஸ் அவங்க.
அதுதான் அந்த அது அவங்க
மான் எவ்வளோ மான் இருக்கு பாருப்பா.
ரொம்ப பெரிய கொம்பு இருக்கு. இங்க வந்து பாரு.
நல்லா அந்த தவிடு நெல்லும் போடுவாங்க.
ஆமாம், உம்மி உம்மி.
எனக்கும் தெரியுது.
அந்த அந்த ஒரு மானுக்கு மட்டும் ஒரு மாதிரி சாஃப்டா இருக்குல்ல, அது என்னது கொம்பு மாதிரி இல்ல?
அது
அதுக்கப்புறம் தான் வருமா?
தெரியல, அப்போ தான் தழுக்குன்னா குட்டியாக இருக்குன்னா அப்படி தான் வரும் போல.
இந்த பெருசாயிட்டு இந்த மாதிரி குச்சி ஆயிரும் போல.
ஆமாம், காஞ்சிரும். ஆமாம், இப்போல்லாம் ரத்த ஓட்டம் இருந்தாலும் இருக்கும்ப்பா அதில் வளர்றதுக்கு. இப்போ இருக்கு இந்த இந்த மானுக்கு பார்த்தியா காஞ்சி போயிடுச்சு பார்த்தியா, அது ஃபுல்லாகவே.
ஆ, அதுதான் சரி. ஆனா அது நல்லா சாஃப்டா இருக்குல்ல அந்த ஒரு கொம்பு.
ஆமாம், அந்த தழுக்கு இந்த பின்னாடி பாரு, இந்த பின்னாடி இருக்க நல்லா ஹைட்டாக இருக்குது.
இது குத்துச்சுன்னா அவ்வளவு.
ஆனால் அந்த இதாக இருக்குது பார்த்தியா, ட்ரை ஆகலை, காயலை.
ஆமா, இது புள்ளி மானா? அது புள்ளி இல்லாம மான் இருக்கு.
ம், இது என்ன முத என்ன மான் பார்ப்போம். ரெண்டு மான் இருக்கு, அது தனியோ நான் ஒரே நினச்சிட்டு இருக்கேன்.
புள்ளியா கேட்டா புரியல பேசாம புள்ளிண்டா புள்ளியா அப்படின்னா என்னது அப்படின்னு எனக்கு
நாய்க்குட்டி கூட தான் பிறந்தேன்னு அழகா இருக்கும் அந்த மாதிரி.
நான் உள்ளே வரது கிடக்கு ஒரு எவ்வளோ பெரிய மானு.
அதான் சொல்றேன், அந்த கொட்டத்துக்குள்ள
ஆமாம், இதில் குட்டி மானு கிடக்கு ஒரு
அந்த நல்ல கொட்டகை அமைப்பு சூப்பரா.
மயில் திருது பாரு உள்ள.
நம்ம ஊர்ல மாடு.
அப்பா மயில் உள்ள கிடக்கு. அப்பா இறந்து போய் நாள்
மோனிங்க வா. இல்லாம வரவங்களாம் ஜஸ்ட் சும்மா அப்படியே பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். போட்டோ மட்டும் எடுத்துட்டு
எப்படி வண்டியிலையா
அப்படியே ரியாலா இருக்க மாதிரி இருக்கு.
பச்சை பாம்பு மாதிரி அவன்.
இருக்கிறதுலே இதான் பெருசு.
ம் ம் அதனால தான் சாப்பிட்ற இடத்துல நின்றுட்டு இருக்காரு நம்மளால். சாப்பிடா தூங்க சாப்பிட.
பால்
அண்ணி நிக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
இந்த பேக் வைங்க.
அது ஏறாது.
கொஞ்சம் இங்க தள்ளி நில்லுங்க. கரெக்டா யாரா இருந்தாலும் அந்த மாடை மறைச்சிட்டே நிக்காதீங்க.
அது வேணா இது
ஆ ஓகே. ஆ சூப்பர். இதா பாருங்க. கொஞ்சம் இங்க தள்ளி நில்லுங்க. சூப்பரா இருக்கீங்க அம்மா பிள்ளைங்க. இங்க பாருங்க.
அப்ப இதுதான்.
ம் ஸ்டேட்டஸ் அனுப்பு எங்களுக்கு. போவி ஆசை பண்ணுங்க.
நடப்பாங்க நடப்பாங்க. புறா இருக்கு பாரு, எவ்வளோ புறா இருக்கு பாரு.
அந்த அதுல
அங்கெல்லாம் கீழே இருக்கு பாருப்பா. இந்தா இதில் மட்டும் புறா, புறாக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கு மாதிரி. எவ்வளோ புறா இருக்கு பாரு,
என்ன சொன்னேன்? அப்ப என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
எவ்வளோ அழகாக புறா புறா குளிச்சுட்ருக்கு.
தண்ணி பார்த்துட்டோம்.
ஆ
வாங்க மேல போலாம்.
நீர்நாய் ஆயா தூங்குது.